வணக்கம். Freedom News, சக்தி சாமிநாதன். ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது இறைவன் நமக்கு இடும் கட்டளை தான் நாம் செய்ய வேண்டியிருப்பதை என்பதுதான் நிதர்சன உண்மை. அறிவே கடவுள், கடவுளே அறிவு என்பதை சில நேரங்களில் உணர்த்தும். அந்த வகையில் தைப்பூச நாளில் ஓர் உணர்வை உண்டாக்கியது. அதாவது ஒரு நாள் ஐயா திரு மணியரசன் அவர்கள் இரண்டு தஞ்சை மேம்பாலம் கீழ் நீதிமன்ற சாலையில் உள்ள அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளைக்கு அழைத்துச் சென்றார்கள் தனது காரில். அங்கே இங்கே செல்லுங்கள், இவர்களிடம் பழகுங்கள் என்று கூறினார்கள். அப்போது திரு ராஜமாணிக்கம் என்பவர் என்னை அழைத்து கொண்டு அந்த வள்ளலார் அறக்கட்டளையில் ஒரு இரண்டு மணி நேரம் தங்க வைத்து பேசி இருந்தார்கள். அப்போது கொச்சனூர் சேர்ந்த ஒரு சுவாமிகளும் வந்திருந்தார்கள். அவர்களும் பேசிக்கொண்டிருந்தேன். இந்த சம்பவம் நடைபெற்று சில மாதங்கள் கழித்துவிட்டன. இரண்டு நாட்களுக்கு முன்பு தைப்பூசத்தன்று நான் வடலூர் செல்லலாம் என்று இருந்தேன். ஆனால் சில காரணங்களால் போக முடியவில்லை. தைப்பூசத்தன்று விடிந்து எழுந்தபோது எங்கே என்று செல்வது ஆலயத்திற்கு என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்போது திடீரென்று அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை வள்ளலார் ஆலயம் ஞாபகத்துக்கு வந்தது. சரி என்று ஒரு கிலோ பச்சரிசியும் ஒரு தேங்காவும் வள்ளலாருக்கு சமர்ப்பித்து வணங்குவதற்காக சென்றேன். அங்கு சென்று வழிபட்டு திரும்பலாம் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அங்கு நடைபெற்ற சில சம்பவங்களும் சில காரண காரியங்களும் அங்கே அரை நாட்கள் தங்கும் அளவிற்கு கொண்டு சென்று விட்டது. அதாவது மானாங்குரை சேர்ந்த திரு மூர்த்தி அவர்கள் அளவு கடந்த பக்தியோடு உரையாடியதும் திரு நாகராஜன் அவர்கள், அதாவது தஞ்சை சுவாமிகள் என்று போற்றப்படும் திரு நாகராஜ் அவர்களும் கடைசி வரை இருந்து ஆன்மீக உரையாற்றியதும் என்னை மெய் சிலிர்க்க வைத்தது. அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை, அதாவது தஞ்சாவூர் மேம்பாலம் கீழ் நீதிமன்ற, அதாவது பழைய நீதிமன்ற சாலையில் உள்ள இந்த வள்ளலார் அறக்கட்டளை தைப்பூசத்தன்று வாசலிலேயே மிகவும் பக்தி பாடலோடு அனைவரையும் ஈர்த்தது. எங்கிருந்து இந்த பக்தி நிறைந்த வார்த்தைகள் வருகிறது என்பதே நம்மை ஈர்த்தது. முதலில் நம்மை வரவேற்றது அன்னதானம் என்ற போர்டு. அதாவது இங்கு தினமும் அன்னதானம் வழங்கப்படும் என்று இருந்தது, அதுவும் மூன்று வேளையும். அதைத் தொடர்ந்து உள்ளே ஆன்மீக பெரியோர்கள் தைப்பூச திருநாளில் வள்ளலாரின் திரு வருட்பா பாடல்களை மெய் சிலிர்க்க பாடினர். இந்த தெய்வீக பாடல் நம்மை மிகவும் ஈர்த்தது. அது மட்டுமின்றி அங்கு தைப்பூச நாளை ஒட்டி சிறப்பு மேடைகள் அமைக்கப்பட்டு வள்ளலாரின் முக்கிய நிகழ்வுகள் படங்களாக அலங்கரிக்கப்பட்டு காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்தது.
முதலமுதே மெய்ச்சிதகாச விளையருள் அமுதே.
ஆனந்த அமுதே அருளொளி அமுதே தானந்தம் இல்லா தத்துவ அமுதே.
நவநிலை தருமோ நல்ல தள்ளமுதே சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே.
பொய்பட கருணை புண்ணிய அமுதே கைப்பட பெரும் சீர் கடவுள் வானமுதே.
அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் புகந்த நான் கிடத்தும் ஓங்கிய அமுதே.
பனி முதல் நீக்கிய பரம்பர அமுதே தனி முதலாய சிதம்பர அமுதே.
உலகில்
வள்ளல் பெருமானின் திருவருட்ப பாடல்கள் சிந்தை மகிழ பாடல் பெற்ற பிறகு அங்கே அடுத்து வள்ளலாரின் கொடிக்கட்டும் நிகழ்ச்சி தீபாராதனை மற்றும் பாடல்களுடன் அரங்கேறியது.
அருள்
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை கொடியே ஜோதி உருவாதி கொடியே ஜோதி வளவாக கொடியே எனையின்ற ஆதி கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமல கொடியே அருளுகவே. நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டு கொடியே இறைவர் வளபாக கொடியே பரநாத நாட்டு கொடியே எனைகின்ற ஞான கொடியே சிவகாம கொடியே அடியேனுக்கு அருளுகவே. மரணமெனும் சால கொடியை ஒழித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிவார் கரும்பு கடந்து வயங்குகின்ற கோலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வளங்கொள் ஞான சித்தி எல்லாம் வயங்க விளங்கும் மணிமன்றில் குணங்கொள் கொடியே ஞானே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏறு ஜோதி நீ ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேந்தனே ஆடநீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வள்ளலாரை பொறுத்தவரை பசி என்னும் தீயை போக்குவதே தனது தலையாய கடமையாக கொண்டிருந்தார்கள். வள்ளலாரின் கொள்கைப்படி தஞ்சை அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையில் நான்கு சக்கரம் வாகனம் மூலம் தஞ்சையில் உள்ள நான்கு திசைகளுக்கும் சென்று அன்னதானம் வழங்கப்படுவது பெருமைக்குரிய விஷயமாக இருந்தது.
தஞ்சாவூர் அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையில் தினமும் அன்னதானம் வழங்குவதற்கு ஒரு நான்கு சக்கர வாகனம் வாங்கப்பட்டு தினமும் அந்த வாகனத்தில் தஞ்சையில் உள்ள கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என நான்கு திசைகளிலும் உள்ள ஏழை எளியோரை கண்டுபிடித்து அவர்களது பசியை போர்க்க அவர்களுக்கு உணவுகள் வழங்கப்படுவதாக அதன் நிர்வாகி திரு சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்தார்கள். மேலும் தைப்பூசத்தன்று, அதாவது வள்ளல் பெருமானின் ஜோதி தரிசனம் அன்று இந்த அறக்கட்டளை சார்பில் இணைப்புடன் கூடிய அறுசுவை உணவுகள் தயாரிக்கப்பட்டு ஏழை எளியோருக்கு வழங்குவதற்காக நான்கு சக்கர வாகனத்தில் உணவு பொட்டலங்கள் ஏற்றப்பட்டு வாகனத்தில் எடுத்து சென்று ஏழை எளியோருக்கு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அதை உளவுபூர்வமாக இந்த உணவுகளை சரிபார்த்து இந்த அறக்கட்டளை நிர்வாகி அனுப்பியது மிகவும் விசேஷமாக அமைந்திருந்தது. வள்ளல் பெருமானே நேரடியாக மிகவும் மனமொத்து செய்வது போல் இந்த அறக்கட்டளையின் செயல்பாடு இருந்ததாக அங்கிருந்த ஆன்மீக பெரியோர்கள் தெரிவித்ததை கேட்க முடிந்தது. இதையடுத்து, அதாவது அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை தஞ்சாவூரில் நம்மை மெய்சிலுக்க வைத்த விஷயம் யாதெனில், இந்த அறக்கட்டளை, அதாவது அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை அமைந்திருக்கும் இடத்தில் இந்த அறக்கட்டளை ஏற்படுத்திய நிர்வாகி திரு சவுந்தரராஜன் அவர்கள் தனது தாயாருக்கு இங்கு இங்கு சமாதி ஏற்படுத்தி உள்ளார்கள். அதாவது தனது தாயாரை இங்கேயே அடக்கம் செய்து சமாதி ஏற்படுத்தி ஒரு தெய்வீக ஆலயமாகவும் இங்கே நிர்வாகி சவுந்தரராஜன் அவர்கள் வணங்கி வருகிறார்கள்.
இதுக்கு காரணமானவங்க இவங்களும் ஒருத்தர்.
ஐயா. ஆ ஆ
இது வந்து அப்பா.
ஊறுகாய் கரண்டி கிடக்கா பாருங்க அதுல.
ஆ
இவன் த- த- தம்பி, இவன் தம்பி, இவன் காரணமானவன்.
அப்படிங்களா? ஆ ஆ எல்லாம் க இது காரணக்கர்த்தா இருந்தவங்க.
ஐயா, இவன் இறந்து இறந்துட்டான் இறந்துட்டான் இறந்துட்டான்.
ஆ
இது இவங்களுடைய அம்மா, இந்த சொத்துக்கு வாரிசு
ஆ ஆ அப்படிங்களா? அவங்களுடைய ஜீவ இது சமாதி இங்கே இருக்குல்ல?
இதுதான்.
ஆ. வள்ளல் பெருமானின் தைப்பூச திருநாளில் இதைத் தொடர்ந்து திரு மூர்த்தி அவர்கள் மற்றும் அதன் நிர்வாகிகள் மற்றும் அறக்கட்டளை சார்ந்தவர்கள் வள்ளல் பெருமானுக்கு ஜோதி வழிபாடு செய்து பூஜைகள் செய்து வழிபட்டனர்.
நித்திய வள்ளலார் அறக்கட்டளை சார்பாக ஆறாம் ஆண்டு தைப்பூச அன்னதான விழா ஜோதி தரிசன வழிபாட்டுடன் அன்னதானம் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெறும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் என் கோவே. துண்டு மலரும் மாயேற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம். அருள் பழுத்த செழுங்கனியே அகம் பழுத்த சிவஞானாமுதே மூர்த்தி பொருள் பழுத்த அருட்பாவை.
இவ்வுலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியார்களாக்கி உண்மை விளக்கத்தை அளித்து உண்மை இன்பத்தை கொடுத்து ஞான சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாய் வாழ்வித்தல் வேண்டும். எல்லாமுடைய அணுக்கு விண்ணப்பம். எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விருப்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விருப்பங்கள்.
இதைத் தொடர்ந்து அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை தஞ்சாவூரில் அறுசுவையுடன் தைப்பூச திருநாளை ஒட்டி அன்னதானம் மிக சிறப்புடன் நடைபெற்றது. இங்கு ஏழை எளியோர்கள் மற்றும் பணக்காரர்கள் என்ற பாரம், அதாவது பேதம் பார்க்காது இங்கே சரிசமமாக அமர வைக்கப்பட்டு அன்னதானம் நடைபெற்றது.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
அன்பர்களே, இன்று இரண்டாவது பொறுப்புக்கு வானூர்பேட்டை தெய்வ திருவாளர்கள் ஜெயலட்சுமி அம்மாள் ராஜகோபால், தீனதயாளன் காமாட்சி அம்மாள் போன்ற முன்னோர்களின் ஆசி வேண்டி அவர்களது.
பெரும் கருணை அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.
நன்றி, வணக்கம். Freedom News, Sakthi Saminathan.